நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.Ed first year first semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா கல்வி உளவியல் இந்த சப்ஜெக்ட்ல இருந்தா இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டினும் 5 மார்க் கொஸ்டின் பார்க்க போறோம். சரிங்களா? இந்த சப்ஜெக்ட்ல 5 யூனிட்டுக்கான important 10 mark question 5 mark question நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ இந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஆல்ரெடி உங்களுக்கு 3 யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துட்டு அந்த 3 யூனிட்டை ஃபர்ஸ்ட் நான் கவர் பண்ண சொல்லியிருந்தேன். அதாவது first unit, second unit, fifth unit, இந்த 3 யூனிட் மோஸ்ட்லி நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாரும் படிச்சிருப்பீங்க. இப்போ வந்து நான் பேலன்ஸ் இருக்க 2 யூனிட்டும் பிளஸ் ஆல்ரெடி உங்களுக்கு 3 யூனிட் படிக்க சொன்ன பார்த்தீங்கன்னா அதுக்கும் சேர்த்து நான் மறுபடியும் நான் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அந்த 3 யூனிட்டை தவிர்த்து ஆல்ரெடி படிச்சதை விட்டுட்டு பேலன்ஸ் இருக்க அந்த 2 யூனிட்டுக்கு வந்து அந்த இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டினை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிச்சிருங்க. சரிங்களா? இப்போ அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B.Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவேன். நான் அனுப்புற நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதுறமோ அந்த மாதிரி எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்த உங்களுக்கு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நான் அனுப்புற நோட்ஸை நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா இப்ப இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணா கூட நீங்க எக்ஸாமுக்குள்ள நீங்க முடிச்சிடலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த கல்வி உளவியல் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து இம்பார்ட்டன்ட் 1 மார்க் கொஸ்டினும் நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருப்பேன். அதாவது 50 1 மார்க் கொஸ்டின் அனுப்பிச்சிருப்பேன். நான் எதுக்காக இவ்வளவு அதிகமாக அனுப்புறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்வி உளவியல் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பிஎட்டை முடிச்சுட்டு டெட் எக்ஸாம் படிக்கும் போதும் இந்த சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால 1 மார்க் கொஸ்டின் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து நான் உங்களுக்கு அதிகமான 1 மார்க் கொஸ்டின் கொடுத்துருப்பேன். இது வந்து நீங்க டெட் எக்ஸாம் படிக்கிறதுக்கும் உங்களுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க, சார் நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன் சார், அடுத்த யூனிட் படிக்கும்போது முதல் யூனிட் படிச்சது கொஞ்சம் மறந்துடுது சார், ஒவ்வொரு கேள்விக்கு என்னென்ன பாயிண்ட்னு சொல்லி மறந்துடுது, இதெல்லாம் சொல்றீங்க. நான் வந்து உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட் நோட்ஸ் அனுப்பிச்சு முடிச்ச பிறகு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு 10 மார்க்கும் நான் இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸ் மாதிரி உங்களுக்கு கொடுப்பேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினை படிச்சு இன்னொரு கொஸ்டின் போகும்போது உங்களுக்கு அந்த குழப்பம் வராது. ரெண்டாவது மறக்காம இருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். அதே மாதிரி முக்கியமான விஷயம், எக்ஸாமுக்கு முதல் நாளுக்கு வந்து நீங்க திருப்பி பார்க்கறதுக்கும் அந்த நோட்ஸ் உங்களுக்கு உதவியா இருக்கும். அது வந்து இனிமேல் தான் நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? ஓகே. ஸோ கிளாஸ்ல ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்க, கல்வி உளவியல் இதுல ஃபர்ஸ்ட் யூனிட் கல்வி உளவியல் மற்றும் மனித வளர்ச்சி மேம்பாடும். இதுக்கான first 5 mark question. First question பாருங்க, கல்வி உளவியலின் முக்கியத்துவம்.
செகண்ட் கொஸ்டின் பாருங்க, வளர்ச்சி, முன்னேற்றம், முதிர்ச்சி ஆகியவற்றுக்கு இடையேயான தொடர்பு மற்றும் வேறுபாடுகள். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, வளர்ச்சி என்பதன் வரையறை, வளர்ச்சியின் இயல்புகள். நான் சொல்லியிருக்கேன், இந்த 5 சப்ஜெக்ட்ல 2 சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல ஃபர்ஸ்ட் எஜுகேஷனல் சைக்காலஜி ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க இதுக்கு முன்னாடி படிச்சவங்களுக்கு கேட்டு பாருங்க, இந்த சப்ஜெக்ட்ல அரியர் விழுந்திருக்கும். ஏன்னா இது வந்து ஓனா எழுதக்கூடாது, இதை மோஸ்ட்லி அப்படியே எழுதணும். ஸோ அதனால தான் இந்த சப்ஜெக்ட் தான் நம்ம கிளாஸ்ல எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் படிக்க சொல்லுவேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, பொது உளவியலுக்கும் கல்வி உளவியலுக்கும் இடையேயான வேறுபாடுகள். பொது உளவியலுக்கும் கல்வி உளவியலுக்கும் இடையேயான வேறுபாடுகள். ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, கல்வி உளவியல் என்பதன் வரையறை, கல்வி உளவியல் தன்மைகள். இந்த 5 5 மார்க் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து 10 மார்க் கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கல்வி உளவியலின் வரம்பு அல்லது சுட்டிக்காட்டும் பகுதிகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, குமர பருவத்தினரின் பிரச்சனைகள் மற்றும் குமர பருவத்தினரின் பிரச்சனைகளை தீர்க்க உதவுதல். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, வளர்ச்சி, முன்னேற்றம் ஆகியவற்றின் பல்வேறு அம்சங்கள். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, முக்கிய வளர்ச்சி நிலைகள். இந்த 4 10 மார்க் ஃபர்ஸ்ட் யூனிட் பொறுத்த முக்கியமானது. அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க, செகண்ட் யூனிட் பாருங்க, கவனித்தல், புலன்காட்சி மற்றும் நினைவு. இதுல first 5 mark question. First question பாருங்க, கவனித்தல் என்பதன் வரையறை, கவனத்தின் இயல்புகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, நினைவினை மேம்படுத்தும் உத்திகள். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, புலன்காட்சியை பாதிக்கும் காரணிகள். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, புலன்காட்சியில் ஏற்படும் தவறுகள். ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, சிறந்த நினைவின் இயல்புகள். இந்த 5 5 மார்க் கொஸ்டின் முக்கியமானது. அடுத்து 10 மார்க் கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கவனித்தலை தீர்மானிக்கும் காரணிகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, புலன்காட்சி என்றால் என்ன, புலன்காட்சியை முறைப்படுத்தும் இயல்புகள். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, நினைவிருத்தல் என்பதன் பொருள், நினைவிருத்தலை பாதிக்கும் காரணிகள். இந்த 3 10 மார்க் கொஸ்டின் முக்கியமானது. அடுத்து தேர்ட் யூனிட் பாருங்க, ஊக்கமும் கற்றலும். இதை ஃபர்ஸ்ட் 5 மார்க் கொஸ்டின் பாருங்க, கற்றல் என்பதன் வரையறை, கற்றலின் தன்மை மற்றும் ஆதிக்கம் செலுத்தும் காரணிகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பாவ்லோவின் ஆக்க நிலை நிறுத்தம், ஸ்கின்னரின் செயல்படு ஆக்கநிலை நிறுத்தம் இவற்றுக்கிடையான காணப்படும் ஒற்றுமை வேற்றுமைகள். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, ஸ்கின்னரின் செயல்படு ஆக்க நிலை நிறுத்தம். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, ஊக்கம் என்பதன் பொருள், ஊக்கத்தின் இயல்புகள். அடுத்து important 10 mark question. First question பாருங்க, மாஸ்லோவின் படிநிலை தேவை கோட்பாடு. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பியாஜேயின் அறிதிறன் வளர்ச்சி படிநிலை கோட்பாடு. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, ஜான் டூயின் அறிவு கட்டமைப்பு கோட்பாடு. இந்த 3 10 மார்க் முக்கியமானது. அடுத்து ஃபோர்த் யூனிட் பாருங்க, நுண்ணறிவும் ஆக்கத்திறனும். இதுல first important 5 mark question பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நுண்ணறிவு என்பதன் வரையறை, நுண்ணறிவின் வகைகள் மற்றும் நுண்ணறிவாளரின் பண்புகள்.
செகண்ட் கொஸ்டின் பாருங்க, தார்ண்டேக்கின் பல்காரணி கொள்கை. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, பீனே சைமன் நுண்ணறிவு சோதனை. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, மாணவர்களிடையே ஆக்கத்திறனை வளர்த்திடும் வழிமுறைகள். ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, ஆக்கத்திறன் என்பதன் பொருள் மற்றும் ஆக்கத்திறனின் பண்புகள். இந்த 5 5 மார்க் கொஸ்டின் முக்கியமானது. அடுத்து 10 மார்க் கொஸ்டின் பாருங்க, கில்போர்ட்டின் நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, கார்ட்னரின் பல்வகை நுண்ணறிவு கோட்பாடு. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, நுண்ணறிவு சோதனையின் வகைகள் மற்றும் வகைகள் பற்றி விவரி. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, ஆக்கத்திறன் மிக்க குழந்தைகளை கண்டறிதல். அடுத்து லாஸ்ட் யூனிட் ஃபிஃப்த் யூனிட் பாருங்க, ஆளுமை. இதுல first important 5 mark question. First question பாருங்க, ஆளுமை என்பதன் வரையறைகள், ஆளுமையின் சிறப்பியல்புகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, ஆசிரியருக்கு ஆளுமை பற்றிய உளவியல் அறிவு ஏன் தேவை? தேர்ட் கொஸ்டின் பாருங்க, ஆளுமையை தீர்மானிக்கும் காரணிகள். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, ஆளுமையை விவரித்திடும் கொள்கைகள். அடுத்து important 10 mark question. First question பாருங்க, ஆளுமையை அளவிடல், ஆளுமையை அளவிடும் முறைகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, புறத்தேற்று நுண்முறைகள். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உளப்பண்பு கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, ஒருமைப்பாடுடைய ஆளுமை. இந்த கொஸ்டின் தான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நான் புதுசா ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை கவர் பண்ணிட்டு தான் அடுத்த டைம் கிடைக்கும் மற்றதை படிக்க சொல்லுவேன். இதே மாதிரி நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எல்லா யூனிட்டுக்கான important 5 mark question, 10 mark question அடுத்தடுத்த கிளாஸ்ல கொடுக்க ஆரம்பிச்சிடறேன். அதே மாதிரி இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினான எல்லா கிளாஸும் நான் உங்களுக்கு அடுத்து ஆரம்பிச்சிடறேன். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல போவோம்.